சார் வணக்கம் சார் எப்படி இருக்கீங்க அதில் சார் ஆக்சுவலி நம்ம கழுத்தை திருப்ப முடியாமல் கை ஃபுல்லாக ரேடியேட்டிங் பெயினோட ஆமாம் கை ஃபுல்லாக மறுத்து போய் திருப்பவே முடியாமல் வந்திருந்தோம் இது தான் எல்லாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கையில் வந்து இந்த கையை தூக்கவும் முடியாது தூக்க முடியாத சூழ்நிலை இருக்கும்போது போது என்னால் ஒரு ஏதாவது நம்ம இருக்கலாமல் இருக்கக்கூடாதுங்கிற நிலமையில இருக்கிற மாதிரி தான் அந்தளவுக்கு பெயினாக இருந்தது உடம்பு வந்து படுக்க முடியாது ஒரு நே நேரம் உட்கார முடியாத சூழ்நிலையில் இருந்தால் எனக்கு ஒருத்தர் நண்பர் மூலியமும் ஒரே ஆரோக்கியமாக கொடுத்து விட்டது அங்கே வந்த பிறகு படிப்படியாக ஒரே வாரத்துக்குள்ள என் கையை வந்து அந்த அந்த வழியே தெரியாத அளவுக்கு நீங்கள் பண்ணி கொடுத்துருக்கீங்க அது உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும் நன்றி நன்றி சார் இப்போ எல்லா பண்ண முடியுதுங்களா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக இருக்கிறேன் எனக்கு எந்த தொந்தரவும் இல்லை நல்லா இருக்கிறேன் ஆக்சுவலி பேசிக் ரெண்ட்கில்லர் கூட போடல இல்லைங்களா இல்ல இல்ல நான் வந்து பாத்தீங்கன்னா ட்ரான்ஸ்போர்ட் பண்ணியிருந்தேன் கிட்னி டோன கிட்னி டோனர் பண்ணியிருந்தேன் அந்த டைம்ல எனக்கு ஒரு இன்ஸ்டன்ட் ஒரு வெயிட் தூக்க வேண்டிய கட்டாயத்துல நான் தூக்குனேன் அது வந்து பாத்தீங்கன்னா அந்த முதுகு தண்டுல வந்து உங்களுக்கு நரம்பு போய் அவுந்திருச்சு அந்த கை நரம்பு அவுந்ததுனால கை வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கண்டிஷன் என்ன சொன்னாங்க டாக்டர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா டைம் எடுக்கும் உங்களுக்கு வேற பார்ப்போம் டைம் எடுத்து அப்புறம் இல்லை உங்களுக்கு ஆப்ரேஷன் அளவுக்கு நம்ம எதை செய்யணும் அப்படிங்கிறது ஒரு டைம் எடுத்து தான் கொடுக்கணும் அப்படிங்கிறது டைமிங் பண்ணிட்டாங்க ஆனால் அந்த அளவுக்கு எனக்கு வந்து சஃபர் ஆகிட்டு இருந்தேன் உங்க இதில் வந்த பிறகு எனக்கு இந்த ஆயுர் ட்ரீட்மெண்ட்டு உங்களுக்கு பண்ணி கொடுத்த பிறகு தான் எனக்கு நல்ல ரிலீஃப் கிடச்சிச்சு உங்களுக்கு இவ்வளோதான நன்றி குடும்பம் நல்லா இருக்கணும் வாழ்க வளர்ந்து நன்றி நன்றி சார் இந்த பிக்கோ இந்த டிரைவிங் பண்றது உங்களோட ஒர்க் எல்லாம் பண்ண இப்ப நார்மலான வாழ்க்கைக்கு நான் இருக்கிறேன் ஏன்னா